புதுச்சேரியில் வரலாற்று சங்கம் சார்பில் ஏப்ரல் மாத கூட்டம் வித்தகம் இரா. நாகரத்தினம் வாழ்க்கை சுவடுகள் என்னும் தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் புதுச்சேரி நல்லாம் மருத்துவமனையின் கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றது. தொடக்க முகமாக தமிழ்த்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. வரலாற்று சங்க சிறப்பு தலைவர் டாக்டர் நல்லாம் முதன்மை வகித்தார். சங்க செயலர் கஸ்வர் முஸ்தபா வரவேற்புரை வழங்கினார். சங்க தலைவர் கலைமாமணி ந. வெங்கடேசன் தலைமையுரையாற்றினார். வித்தகம் இரா. நாகரத்தினம் வாழ்க்கை சுவடுகள் என்னும் வரலாற்று சிறப்பு சொற்பொழிவினை அவருடைய மகள் கலைமாமணி முனைவர் நாக செங்கமலத்தாயார் வழங்கினார். சங்க பொருளாளர் கோபிராமன் நன்றியுரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி சுபத்ரா தேவி, வரலாற்று சங்க துணைத் தலைவர் டாக்டர் ராமதாஸ், வழக்கறிஞர் மரி அண்ணா தயாவதி, நாகரத்தினம் பிள்ளை குடும்பத்தினர்கள் மற்றும் வரலாற்று அறிஞர்கள், பார்வையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். நிறைவில் நாட்டு பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
எழுதியது. புதுவை நந்தி வெளியீட்டு மன்றத்தால் அச்சு பதிப்பிக்கப்பட்டது. விப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இந்த திருவாசக உண்மை நூலாக வெளிவந்தது. இது தந்தையாருடைய வேண்டுகோளை ஏற்று கந்தையா பிள்ளை அவர்கள் எழுதியதாக சொல்கின்றார். திருவாசக உண்மையை சிற்றறிவினாகிய அடியேன் பரிபூர்ணமாக அறிந்து கூறும் ஆற்றல் சிறிது இல்லையாயினும் திருவோங்கவள புதுவை மாநகரின் கண் உள்ள நந்தி வெளியீட்டு மன்றத்தார் பணியை சிரமேற்கொண்டு நான் ஒருவாறு எழுத துணிந்தனன் என்று அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இது கடவுள் தமது திருக்கரத்தால் எழுதி அகில சீவர்கள் உய்யும் பொருட்டாக உதவி அருளிய மாணிக்கவாசகர் அருளிய அந்த நூலினை வசன நடையிலே எழுதப்பட்ட ஒரு நூலாகும். இந்த திருவாசகம் நூலை பத்தாயிரம் படிகள் அச்சிட்டு தந்தையார் அவர்கள் திருவண்ணாமலை தீபத்திலும் ஆருத்ரா சிதம்பரம் ஆருத்ரா தரிசனத்திலும் அந்த வெளி அவர்கள் அதனை அனைவருக்கும் அளித்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் சிற்றேடு என்ற அளவிலே சிறிய சிறிய ஏடுகள் வெளிவந்திருக்கின்றன. அதில் ஒரு சிற்றேட்டிலே திருவண்ணாமலை திருவாடுதுறை ஆதீனத்தை சேர்ந்தவர்களை பொம்மையர் பாளையம் ஆதீனங்களை எல்லாம் அவர்கள் வாழ்த்தியிருக்கின்றார்கள். குமாரதேவர் அருளிய சுத்த சாதகம் என்ற நூலையும் கந்தையா பிள்ளை அவருடைய அந்த உண்மை முத்தி நிலை என்ற நூலும் தந்தையார் அவர்களால் வெளியிடப்பட்டது. என்னுடைய அத்தை, சிறிய அத்தை மாரிமுத்து அவர்களுடைய அந்த நினைவு நாளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு அது அதே காலகட்டத்தில் மாரிமுத்தம்மையார் பதிகம், மணக்குள விநாயகர் பதிகம் என்றும் வெளியிடப்பட்டது.
முதலில் மணக்குள விநாயகர் ஆலயத்திலே தனியாக ஒரு நூல் வெளியிடப்பட்டு அங்கு அவர்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டு அதன் பின்னர் இது மணக்குள விநாயகர் பதிகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்ட நூல்கள். இது இதை நான் ஏற்கனவே சொன்னது போல மாலையிலே அறிஞர்களுடைய சிறப்பு சொற்பொழிவு நிகழும். அந்த வகையிலே யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை புரிந்த பேரறிஞர் ரத்னவேஸ்வரர் ஐயர் அவர்களால் அடியார் பெருமை என்ற அரிய பொருளை பொதிய கூட்டம் நடைபெற்றதாக ஈழகேசரி மலரிலே, புது இலங்கையிலிருந்து வெளிவருகின்ற ஈழகேசரி மலரிலே அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த வித்தகம் இதழை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை என்னுடைய தந்தையார் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து நடத்தியிருக்கின்றார்கள். உண்மை முத்தி நிலை என்ன என்பதை அவர்கள் அதிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த உடல் கீழே விழாது இறைவனோடு இரண்டர கலந்ததுதான் உண்மை முத்தி நிலை. மணிவாசக பெருமான் எப்படி தில்லையிலே எல்லோரும் எல்லோருடைய முன்னிலையிலும் இறைவனோடு இரண்டர கலந்தாரோ அதுபோல இரண்டர கலந்தல் தான் உண்மையான முத்தி நிலை என்பதை அடிப்படை நோக்கமாக கொண்டுதான் இந்த வித்தகம் இதழ் செயல்பட்டு வந்தது. இந்த வித்தகம் இதழை பற்றி பேசினால் அது இன்னும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கலாம். பல செய்திகள் இந்த வித்தகம் இதழிலே இருக்கின்றது. வித்தகம் இதழிலே கந்தையா பிள்ளை அவர்கள் வாரந்தோறும் கட்டுரைகளை எழுதியிருக்கின்றார்கள். முதல் ஆண்டு ஐம்பத்தோரு கட்டுரைகளும், அடுத்த ஆண்டு ஐம்பத்தி நான்கு கட்டுரைகளும், இறுதி ஆண்டிலே ஐம்பது கட்டுரைகளும் எழுதி. இது மட்டுமல்லாமல் கந்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய தொடர் கட்டுரைகள், பிற அறிஞர் பெருமக்கள் எழுதிய கட்டுரைகள், பிற அறிஞர்கள் எழுதிய வாழ்த்துரைகள், வாழ்த்துப்பாக்கள் இவையெல்லாம் அந்த வித்தகம் இதழிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. தலையாயறம், உடம்பின் அருமை பெருமை, ஆயமும் தமிழும், இது இந்த போன்ற தொடர் கட்டுரைகள் எல்லாம் கந்தையா பிள்ளை அவர்களால் எழுதப்பட்டிருக்கின்றன. பிற அறிஞர் பெருமக்கள் என்று பார்க்கின்ற பொழுது வித்வான் இலங்கையில் இருக்கின்ற வித்வான் ஸ்ரீ கணேச ஐயர் அவர்கள் எழுதிய ஈழநாடும் தமிழும் என்ற கட்டுரை குறிப்பிடத்தக்க கட்டுரையாகும். அது மட்டுமல்லாமல் இது பின்னர் ஈழநாட்டு புலவர் சரித்திரம் என்ற நூலாக இந்த வெளியிடப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் பேரமைவு பண்டிதர் காக்கோ ரத்தினம் அவர்கள் எழுதிய பெண்பாற் புலவர்கள் கட்டுரையும் இந்த இதழிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த வித்தகம் இதழை குறித்து பல்வேறு இதழ்கள் மதிப்புரைகளை வழங்கியிருக்கின்றன. புதுச்சேரியை சேர்ந்த சுகாபி விருத்தினி பத்திரிகை, இப்ப இத்தகைய பத்திரிகை நம் புதுவைக்கு மிகவும் அவசியமாகும். தமிழ் நயமும் கடவுள் பயமும் அருகி வரும் இச்சமயம் இப்பத்திரிகை தோன்றியது புதுவை மக்களின் பாக்கியம் என்றே சொல்வோம். இப்பத்திரிகையை தமிழாயினோர் ஒவ்வொருவரும் பரிவுடன் வாங்கி படித்து பயன் தீர்க்குமாறு சிபாரிசு செய்கின்றோம் என்று சுகாபி விருத்தினி பத்திரிகை அவர்கள் அதற்கு மதிப்புரையை இப்போ வித்தகம் பத்திரிகைக்கு மதிப்புரை வழங்கியிருக்கின்றார்கள். இரண்டாம் ஆண்டு இதழிலே இரண்டாம் ஆண்டு விழாவின் போது அவர்கள் மத்திய பிரதேசத்திலே ஒரு பிரிவாக ஆண்டு வந்த ஒரு பகுதியை இரு பிரிவாக ஆண்டு வந்தவர்கள் சகோதரர்கள். அவர்கள் மராட்டிய பவார் குலத்தை சேர்ந்தவர்கள். துகோஜி ராவ் பவார் அவர்களுடைய அந்த சீனியர் என்ற அழைக்கப்படுகின்ற அந்த வழியிலே வந்த இளவரசராகிய போஜோ சிங்கா ராவ் மகாராஜா பவார் ஆஃப் தேவாஸ் அவர்களை இந்த இரண்டாம் ஆண்டு வித்தகம் வெளியீட்டு விழாவிலே வரவழைத்து கந்தையா பிள்ளை அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கும்படியாக அந்த மேவார் இளவரசருக்கு என்னுடைய தந்தையார் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். இது வித்தகம் இதழிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வித்தகம் இதழிலே தமிழில் மட்டுமல்லாமல் ஆங்கிலத்திலும் பல கட்டுரைகள் வந்திருக்கின்றன. ஜே சி போஸ் அவருடைய சொற்பொழிவுகள் கட்டுரைகளாக வெளிவந்திருக்கின்றன. இவர்கள் எப்படி வித்தகம் இதழை தொடங்கினார்களோ அதுபோல வித்தகம் இதழின் சில இதழ்களெல்லாம் நடந்து கொண்டே வந்தவரும் திடீரென்று நின்றுவிடும். ஆனால் இவர்கள் முறையாக அதை நிறுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் நிறுத்த சொன்னால், அந்த உள்ளுணர்வு நிறுத்த சொன்னால் நிறுத்திவிட வேண்டும். அந்த வகையிலே மூன்றாம் ஆண்டு இதழிலே அவர்கள் அதனை பதிவு செய்கின்றார்கள். தற்கால உலகம் படிமுறையால் இனிதின் உணர்ந்து உய்யும் வண்ணம் அனாதியான உண்மை கொள்கையாகிய அரிய பெரிய வேத உண்மைகளை வெளியிடப்பட வேண்டிய ஆதலால் எமது வித்தகம் அதன் ஆக்கம் கருதி சில காலம் வெளிவராது நிறுத்தி வைக்கப்படும் என்பதை அதனை பெற்று படித்தோர் யாவரும் தாழ்மையாக தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று அவர்கள் அதனை பதிவு செய்து அந்த கடைசி இதழிலே எந்த ஒரு கட்டுரையும் அவர்கள் வெளியிடவில்லை. கடைசி இதழ் நிறைவு இதழாக அவர்கள் புதுவை புதுவை மணக்குள விநாயகர் ஒருபா ஒன்று அந்த பாடலை அவர்கள் கந்தையா பிள்ளை அவர்கள் எழுதிய பாடலை அவர்கள் அதனை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அறிஞர் பெருமக்களுடைய பல கருத்துக்கள் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஐயா அவர்கள் நம்முடைய துணைத் தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வித்தகம் இதழிலே சைவ சமயம் தொடர்பாக புதுச்சேரி பற்றி செய்திகள் ஏதேனும் இருக்கின்றதா என்று கேட்டார்கள். அந்த வகையிலே ஒரு சில செய்திகளை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம் என்று இருக்கின்றேன். வித்தகமுடைய பிரெஞ்சு இந்திய சட்டசபை திறப்பு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டிலே அதனுடைய திறப்பு விழா நடைபெற்ற போது அதை வித்தகம் இதழிலே அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். பிரெஞ்சு இந்திய சட்டசபை கூட்டம் சனிக்கிழமை இருபத்தி ஐந்து பதினொன்று முப்பத்தி மூன்று நான்கு மணிக்கு மேன்மை தங்கிய பிரெஞ்சு இந்திய கவர்னராகிய ஜார்ஜ் புரே துரை அவர்களால் புதுவை நகர மாளிகை மண்டபத்தில் ஏராளமான ஜனக்கூட்டத்தின் மத்தியில் திறந்து வைக்கப்பட்டது என்று சொல்கிறார். இதில்தான் இருபத்தி ரெண்டு அங்கத்தினர்கள். அந்த அங்கத்தினர்களுள் ஸ்ரீமான் செல்லான் அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். காரைக்கால் ஸ்ரீமான் தியாகராஜ பிள்ளையும் சந்தர்நாகூர் சாதுசரண் முகர்ஜியும் உபத்தலைவர்களாக நியமிக்கப்பட்டனர். ஸ்ரீமான்கள் பாலசுப்பிரமணிய பிள்ளை, பெருமாள் நாயக்கர், செல்வராஜ் செட்டியார் இவர்கள் செயலாளர்களாகவும், ஸ்ரீமான்கள் பாலசுப்பிரமணிய பிள்ளை, தனராஜ பிள்ளை, யூபேர்ஜே ரொசாரியோ, சாதுசரண் முகர்ஜி, ஹன்ரி கப்ரே, ஞானதியாகு ஞானதியாகு ஜோசப் லபோர்ட், பெருமாள் நாயக்கர், ராமச்சந்திர நாயக்கர், சாம்பசிவம் செட்டியார், செல்வராஜ் செட்டியார், வீரப்பிள்ளை இவர்கள் பொருளாளராகவும் நியமிக்கப்பட்டார்கள் என்று அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் பிரெஞ்சு இந்திய வர்த்தமானம் என்ற பகுதியிலே அந்த நீதி இலாக்காவிலே நடைபெற்ற செய்திகள், சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வியாபார சங்கத்தில் நடைபெற்ற தேர்தலை பற்றிய குறிப்புகள், புதிதாக நியமிக்கப்பட்ட நீதிபதிகளை பற்றிய குறிப்புகள் எல்லாம் அந்த இதழிலே வெளிவந்திருக்கின்றன. இதில் முக்கியமாக ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு இன்றைய காலகட்டத்தில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தியும் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த சட்டசபை திறப்பு விழாவிலே அவருடைய ஆளுநராக இருந்தவர் ஒரு சொற்பொழிவு ஆற்றியிருந்தார். அந்த சொற்பொழிவிலே அந்த புதுச்சேரியுடைய கல்வி நிலையை பற்றி அவர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். புதுச்சேரியிலே ஆறு வயது முதல் பதிமூன்று வயது வரையில் இருக்கின்ற அந்த சிறுவர்களுக்கு கல்வி ஞானம் போதிய அளவில் இல்லை என்று அவர்கள் கருதி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களை செம்மைப்படுத்த வேண்டிய நிலை அரசுக்கு இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லி, இதற்கு காரணம் கல்விக்கூடங்கள், அவர்களுடைய பதிவே கல்விக்கூடங்கள் கேவலமான நிலையில் இருப்பதே இதற்கு காரணம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். அதற்கு அந்த சட்டசபையில் இருக்கின்ற அங்கத்தினர்கள் எல்லாம் ஒத்துழைத்து அதற்கு வேண்டிய ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட வேண்டும் என்றும் அந்த ஆளுநர் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் மக்கள் தமிழ் மொழியிலேயே கல்வியினை கற்க வேண்டும் என்பதை முக்கியமாக அவர்கள் வலியுறுத்தியதுதான் சிறப்பான அம்சமாகும். தமிழ் மக்கள் அனைவரும் தங்கள் தாய் பாஷையாகிய தமிழை கற்பது கற்பதிலும் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிப்பதிலும் சிறிதேனும் கவனம் செலுத்தாமல் இருப்பதை பார்க்க தாம் மிக்க கவலை அடைவதாக தெரிவித்ததோடு அமையாது, தமிழ் கல்வி கட்டாயமாக போதிக்கப்பட்டு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்றும், அந்த அப்பாஷையில் உயர்தர கல்விக்கு பிரெஞ்சு பாஷைக்கு இருப்பது போல பட்டங்கள் அளிக்கப்பட வேண்டும் என்றும், தனி பள்ளிக்கூடங்களுக்கு போதிய ஆதரவு அளிப்பதில் அங்கத்தினர் அவர்கள் அதிக கவனம் செலுத்த கடமைப்பட்டுள்ளார்கள் என்றும் வற்புறுத்தலாகவும் மிக தெளிவாகவும் விமர்சையாகவும் அதிக நயத்தோடும் எடுத்து காட்டினார் என்று அவர்கள் அந்த செய்தியினை அந்த தமிழ் மொழியிலே இன்றைக்கும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த தமிழ் வழி கல்வி அந்த நிலையினை அவர்கள் அதிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது புது இது போல புதுவைக்கு வந்த சண்டை பிரெஞ்சு சண்டை கப்பல், இப்படி சிறிய சிறிய செய்திகள் எல்லாம் பிரெஞ்சு மந்திரி சபையில் யார் யார் வந்தார்கள், பிரெஞ்சு மந்திரி சபையை ராஜினாமா செய்த செய்திகள், இப்படி பல செய்திகள் இதிலே முதலாம் ஆண்டு இதழிலே மட்டும்தான் இதழிலே மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டுள்ளன. முதலாம் ஆண்டு இதழ் கிடைத்து எனக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்புதான் முதலாம் ஆண்டு இதழ் கிடைத்தது. இரண்டாவது ஆண்டும் மூன்றாவது ஆண்டும் இதழ்கள் இதுவரை கிடைக்கப்பெறாமல் இருந்த நிலை சென்ற மாதம்தான் இலங்கையிலிருந்து அன்பர் ஒருவர் மூலமாக அந்த இரண்டு ஆண்டு இரண்டு இதழ்களும் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அதனை அதிலே பல செய்திகள் இன்னும் விரிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இது புதுச்சேரியிலே பத்திரிகைகள் என்று பார்க்கின்ற போது புதுச்சேரியிலே சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலம், நம் எல்லோருக்கும் தெரிந்த பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் நடத்திய சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலம். அந்த கவிதா மண்டலத்திலே வித்தகம் இதழை பற்றி ஒரு விளம்பரம் வந்ததை நான் ஏற்கனவே பார்த்திருந்தேன். ஆனால் வித்தகம் இதழிலே கவிதா மண்டலத்தை பற்றி ஒரு மதிப்புரையும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. புதுவையிலிருந்து வெளிவரும் கவி சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலம் என பெயரிய மாதாந்த பத்திரிகையின் முதலாம் வெளியீடு வரப்பெற்று படித்து மகிழ்ந்தோம். சுப்பிரமணிய பாரதியார் பாடல்கள் தமிழ்நாட்டில் பலராலும் பாராட்டி படிக்கப்பட்டு வருதலால் கவிதா ரூபமான இப்பத்திரிகையின் மேற்படி பாரதியார் பெயர் கொண்டு வெளியிடப்பட்டது பொருத்தமானதே. இந்த பத்திரிகை நீடு வாழ்ந்து தமிழகத்தை பண்டை கவிதா மண்டலமாக நிலவ செய்யும்படி திருவருள் துணை செய்வதாக என்று இவர்களுடைய கொள்கையாக திருவருளை வேண்டி அந்த கவிதா மண்டலத்திற்கு ஒரு சிறப்பானதொரு மதிப்புரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்படி புதுச்சேரியினுடைய விடுதலை போராட்ட வரலாற்றிலும் இலக்கிய வரலாற்றிலும் பல நூல்களை வெளியிட்டும் இதழியல் வரலாற்றை வித்தகம் என்ற அந்த சைவ சமய இதழை அவர்கள் சிறப்பாக நடத்தியும் வாழ்ந்து வந்த என்னுடைய தந்தையார் அவர்கள் ஆற்றிய அந்த பணியினில் ஒரு சிலவற்றை நான் உங்கள் முன் பகிர்ந்து கொண்டேன். அந்த வித்தகம் இதழினை பற்றி அறிஞர் பெருமக்கள் வழங்கிய அந்த கருத்துரையோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். யாழ்ப்பாணத்திலே இருந்திருக்கின்ற பெரும் புலவர் கணேச ஐயர் அவர்கள் வித்தகமாம் பத்திரத்தை மேன்மையுறவே பதியார் இத்தலத்திற்கே உதவி இன்பமுறும் பத்தி நிலை சேர் நாகரத்னமும் செப்பும் அவன் குலமும் சார்க பேர் வாழ்வு தழைத்தான் என்று அவரை வாழ்த்தியிருக்கின்றார்கள். சுத்தானந்த பாரதியார் அவர்கள் நம் புதுச்சேரியிலே வாழ்ந்த கவியோகி சுத்தானந்த பாரதியார் அவர்கள் கடைசி நிறைவு இதழான கடைசி இதழிலே வித்தகத்தை பற்றி ஒரு நீண்ட கட்டுரையை எழுதியிருக்கின்றார்கள். அந்த கட்டுரையிலே வித்தகத்துடைய மாண்பு என்ற நிலையிலே முன்னிலையை போற்றி நுரை நரையாய் மாசற்று தன்னிலையை கண்டு தணலாகி இன்னருளி கற்பூரம் போல கலர்ந்தொழியும் முத்திநெறி அற்புதமாம் வித்தகத்திலாய் என்று. வித்தகம் என்பது ஒரு மெய் அறிவு புத்தகம், நமது பழந்தமிழ் மறைகளுடைய புதிய விளக்கம் என்று அவர்கள் வித்தகத்துடைய பெருமையை அவர்கள் பாராட்டி இருக்கின்றார்கள். அதற்கு வாழ்த்தாக வித்தகம் இன்று பார்த்து நாளை பலசரக்கு மடிக்கும் பத்திரிகை அல்ல. இத்தகைய பத்திரிகை ஆங்கிலத்தில் நடந்தால் உலகம் வியக்கும், கட்டும் கனமும் மினுக்காக கொட்டை எழுத்தில் வெளிவரும் வித்தகம் புத்தகம். இதை கருத்துடன் போற்றி வளர்க்கும் அன்பர் திரு ரா நாகரத்தினம் அவர்களின் தமிழ் தொண்டும் சமய தொண்டும் மிக பெரிது. எல்லாரும் ஒரே துறையில் போய் குவிந்து ஒன்றின மூச்சை பிடிக்காமல் அவரவருக்கு எது எளிதோ நலமோ அவ்வழியில் இடைவிடாது முயன்றால் நமது தமிழும் சமயமும் பொதுநலமும் தனிநலமும் ஆற்றலும் பெருகி தழைக்கும் அவர்கள் என்று அவர்கள் சுத்தானந்த பாரதியார் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது மட்டுமல்லாமல் பிற சமயத்தினரும் கூட சுவாமி அருளானந்தா என்று இலங்கையிலே இருக்கின்ற ஒரு மத போதகர், அவர் சிறந்த பே அறிஞர், அவர்கள் சொல்கின்றார்கள், Every Tamil Christian must read your journal to understand Jesus in relation to his past. அந்த நெகிழ்வான ஒரு செய்தியாக அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்படி பிற மதத்தினரும் போற்றத்தக்க வகையிலே ஒரு இதழினை நடத்தி தமிழுக்கு தொண்டு செய்தவர்கள். தமிழுக்கு தொண்டு செய்வோம் சாவதில்லை என்று சொன்னது போல தமிழுக்கு தொண்டு செய்த என்னுடைய தந்தையார் அவர்கள் இன்றும் எங்களிடையே வாழ்ந்து நூற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அவர்கள் இன்றும் எங்களிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய நூல்களை வித்தகம் இதழில் வெளிவந்த சம் தமிழ் இலக்கியம் தொடர்பான அந்த கட்டுரைகளை எல்லாம் தொடுத்து தொகுத்து ஈழத்து பேர பேரறிஞர் அவர்கள் எஸ்போ திரு எஸ்போ பொன்னுரங்கம் அவர்கள் புதுவை ஈழம் இலக்கிய உறவுகள் என்ற நூலாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே கலைஞர் பதிப்பகம் சார்பாக வெளியிடப்பட்ட நானூறு நூல்கள், என்னுடைய சாதனைக்காக வெளியிடப்பட்ட நானூறு நூல்களுள் யாழ்ப்பாணம் கந்தையா பிள்ளை அவர்களை பற்றி நான் எழுதிய நூலும் ஒன்று வெளியிடப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பல இதழ்களிலும் நான் இந்த இவரை பற்றி பதிவு செய்திருக்கின்றேன். இதை முதன் முதலாக தமிழ்ச்சங்கத்திலே என்னுடைய தந்தையாரை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு அளித்தவர் பாவேந்தருடைய திருமகனார் மன்னர் மன்னர் அவர்கள். அதனை தொடர்ந்து புதுவை மொழியியல் பண்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனத்திலே முனைவர் சம்பத் அவர்கள் தியாகச்சுடர் விடுதலை வேள்வியிலே அவர் ஆற்றிய பங்களிப்பை பற்றி அவர்கள் இப்போது நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நூல்களிலும் தந்தையாரை பற்றிய பதிவுகள் காணப்படுகின்றன.
இப்படியாக வாழ்ந்த அந்த தந்தையார் அவர் பின்பற்றி, அவருடைய வாழ்க்கையினுடைய வாழ்க்கையை பின்பற்றி நாங்களும் எங்களால் இயன்ற ஒரு சிறிய தொண்டினை நான் மொழி விழி கலை இலக்கிய பேரவை என்ற அமைப்பின் மூலமாக கலை இலக்கியம் சின்னஞ்சிறு பிள்ளைகளுக்கு இலக்கியமும் கலையும் சேர்ந்து வர வேண்டும் என்பதிலே ஆர்வம் கொண்டு அவர்களுக்கு ஏற்ற வகையிலே சில பயிற்சிகளை எல்லாம் நான் மேற்கொண்டு வருகின்றேன். என்னுடைய குடும்பத்தினர் பெரிய அக்காவுடைய பெரிய மகள் தேவ கனிமொழி அறக்கட்டளையின் சார்பாக ஆண்டுதோறும் நீலகிரியிலே வாழ்கின்ற பழங்குடி மக்களுக்காக அவருடைய நினைவாக ஜூன் மாதத்திலே சுமார் ஒரு லட்சம் ரூபாய் அளவிலே அவர்களுக்கு மருத்துவ செலவு உட்பட கல்வி செலவு உட்பட நாங்கள் அறப்பணியினை செய்து வருகின்றோம். அதுபோல இன்றைக்கு அமெரிக்காவிலே பணிபுரிந்து வருகின்ற தமக்கையுடைய இரண்டாவது மகள் கயல்விழி, தேவ கயல்விழியும் அவருடைய துணைவர் மகேஷ் அவர்களும் ஆண்டுக்கு இரண்டு அல்லது இரண்டு மாணவர்களை மேல் படிப்புக்கான உதவியினை செய்து வருகின்றார்கள். தந்தையார் தொடங்கி வைத்த அந்த அறப்பணி நாங்களும் எங்களால் இயன்ற அளவிலே எங்களுடைய சேமிப்பிலிருந்து ஒரு சிறு பகுதியை ஏழை எளிய மக்களுக்காக நாங்கள் செய்து வருகின்றோம் என்ற அந்த செய்தியும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய அனைத்து நல் இதயங்களுக்கும் நன்றி பாராட்டி என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகிற உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் செங்கமல தாயார் அவர்கள் ரொம்ப சிம்பிளானவங்க, ரொம்ப அடக்கமான, ரொம்ப சிம்பிளானவங்க. அவரை இந்தியை கற்றுக்கணும்னு சொல்ற அந்த இப்போ பேசுற இந்த விஷயத்தை அப்போயே அற்புதமான விஷயம், பல அறியப்படாத அற்புதமான செய்திகள். அவர் இன்னும் சொல்ல போனாக்கா வரலாற்று ஆசிரியர்.
சார் சார் கொஞ்சம் கிட்டோம்.
முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஆறு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி உரைக்கு முன்பாக புதுச்சேரி வரலாற்று சங்கம் புதிய நிர்வாகிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு ஓராண்டு முடிவடைந்து இப்போது இரண்டாவது ஆண்டு தொடக்கம். உறுப்பினர்கள் இந்த ஆண்டுக்கான கட்டணம் ரெனுவல் புதுப்பிப்பு தொகையை கட்டி உறுப்பினர் புதுப்பிப்பு செய்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சேர விருப்பப்பட்டால் அதற்கான படிவம் செயலாளரிடமும்.